எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில பொருள் வந்து வருஷம் ஆனாலுமே காலாவதி ஆகாது, சில பொருள் வந்து எப்பொழுதுமே காலாவதி ஆகாது. அது மாதிரி பொருளை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்ன பொருள்களுக்கு காலாவதியே கிடையாது, எக்ஸ்பைரியே ஆகாத பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நான் ஒன்றும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து இந்த திங்ஸ் வாங்குறோம் இல்லையா, அந்த பொருள் எல்லாம் எல்லாத்துலேயுமே ஒரு எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்க. குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த உணவை பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், ஃபுட் பாய்சன் ஆகிடும். நான் இப்போ சொல்ல போகிறது என்ன, காலாவதி இல்லாத உணவுப் பொருட்களை பட்டியலில் சொல்கிறேன். இந்த பொருளில் வந்து அந்த உணவுப் பொருளை வந்து படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு இனிமேல் வீட்டில் நீண்ட நாள் இருந்தாலும் தூக்கி எறிய வேணாம். இனி நான் சொல்கிற பொருள்லாம் உணவுப் பொருளை கெட்டு போகாத பொருள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது தேன் மட்டும்தான். அந்த தேன் வந்து வருடங்கள் ஆனாலுமே அதோட நிறம் மாறிடும். ஒரு மாதிரி தேன் கலர்லேருந்து ஒரு பிளாக் கலர்ல மாறும். எங்கள் வீட்டில் கூட 2 தேன் பாட்டில் இருக்குது. ஆனாலும் அதை யூஸ் பண்ணவே இல்லை, ஆனால் அப்படியே தான் இருக்குது. எத்தனை வருஷம் ஆனாலுமே அது அப்படியே இருக்கும், கெட்டே போகாது. அதை சாப்பிடலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது ஒரு மாதிரி கட்டியாயிடுச்சுன்னா அதை வெது வெதுப்பான தண்ணியில் சுடு தண்ணியில் வந்து பாட்டிலோட லைட்டாக வச்சோம்னா கரெக்டாகிடும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த தேனை நம்ம எத்தனை வருடங்களானாலும் தூக்கி போட வேணாம், அது ஃபுட் பாய்சனே ஆகாது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தாக்கோம்னா அரிசி நாள் கணக்கில் இருக்கும்போது அதில் வந்து தூசி படலங்கள் உருவாகும். அதனால அந்த அரிசியை வந்து ஆனால் அந்த அரிசி சூப்பராக தான் இருக்கும். அது வெள்ளை பாஸ்மதி போன்ற அரிசிலாம் நன்றாகவே இருக்கும், ரொம்ப நாள் வரைக்கும் வரும். கைக்குத்தல் அரிசியில் வந்து எண்ணெய் அதிகம் இருப்பதுனால அதனால வேணால் அது கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டு போயிடலாம். அப்புறமேட்டு நிறைய பேர் வெள்ளை வினிகர் வாங்குவாங்க. வாங்கிட்டு ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க. அப்புறம் அதோட தேவை இருக்காது. அப்புறமேட்டு திருப்பி ஏதாவது தேவை வரும்போது அதை பார்ப்பாங்க, அதை யூஸ் பண்ணலாமான்னு நினைப்பாங்க. ஐயோ இது ரொம்ப நாள் ஆச்சே, இதை யூஸ் பண்ணலாமா தூக்கி போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். டவுட்டே வேணாம், தூக்கியே போட வேணாம். அது வந்து ஒன்றுமே ஆகாது. வினிகர் எப்போதுமே பாழாகாது, ஓகேங்களா? அது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேனை போல் உப்பு எப்போதுமே கெட்டு போகாது. வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் பல வருஷமானாலும் இருக்கும். அதே மாதிரி சோள மாவு வந்து ஈரப்பதம் இல்லாத மற்ற அதாவது ஏர்லாக் டப்பாவில் நம்ம அடைச்சி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது எத்தனை மாதம் ஆனாலுமே வண்டு எதுவுமே வைக்காது, நல்லா இருக்கும். அது மாதிரி சர்க்கரையும் எப்போதுமே கெட்டு போகாது. அதில் இதையுமே நம்ம ஏர்லாக் டப்பாவில் அடைச்சி வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், வருஷ கணக்காக இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா உலர்ந்த பீன்ஸு வாங்கின போது சமைச்சோன்னு வச்சிங்களேன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடும். சற்று கடினமாக இருந்தாலும் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மட்டும் எப்போதும் குறையவே குறையாது. நான் சொன்ன மேலே சொன்ன எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எந்தெந்த பொருளுக்கு எக்ஸ்பைரி இல்லைன்னு சொல்லிட்டு. இனிமேல் உங்கள் வீட்டில் அது மாதிரி பொருள் இருந்துச்சுனாக்கா தூக்கி வீசாதீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.